பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி நீக்கி மனிதனாக பிறந்த பின் இந்த ஆறாவது அறிவு தீமைகளை நீக்கக்கூடிய வலிமை பெறுகின்றது, தெரிந்து கொள்ளும் ஆற்றலும் பெறுகின்றது. அதனால்தான் மனித உடலிருந்து வெளிவருவதை வள்ளி என்றும் அதே சமயத்தில் துருவ நட்சத்திரம் இந்த இருளை நீக்கியது என்றும் தெரிந்து கொள்கின்றான் ஆறாவது மனிதன். தீமைகளை நீக்கும் உணர்வு சந்தர்ப்பத்தால் நுகர்ந்து உருவான இந்த உணர்வுண்டு இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும் துருவ மகரிஷி. அதிலிருந்து வெளிப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் இந்த வலிமை மிக்க அருள் சக்தி, அதாவது தீமைகள் அகற்றும் நாம், அதாவது நாம் உணவாக உட்கொண்டோம் உணவுக்குள் மறைந்த நஞ்சினை மலமாக மாற்றிடும் நிலை வரும்போது தீமை என்ற நிலைகளாகி நஞ்சினை மாற்றிடும் வலிமை மிக்க சக்திதான் வள்ளி என்று பெண்பால் என்ற காரணம் தெரிவிக்கின்றன. இந்த வலிமை மிக்க உணர்வின் தன்மை கொண்டு தீமையை நீக்கிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தால் வள்ளி. நாம் நுகர்ந்து உயிரில் பட்ட பின் எதன் உணர்வை நுகர்கின்றோமோ தெய்வ ஆணை. ஆக வள்ளி தெய்வான் என்று நுகர்ந்த உணர்வு இயக்குவதும் நுகர்ந்த ஒப்ப அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்குகிறது என்று. ஆகவே நாம் நுகரும் உணர்வு எதுவோ உயிரில்பட்ட பின் அந்த உணர்வின் தன்மை இயக்குகின்றது. இது சிவ தத்துவத்தில் நாம் நுகர்ந்த மனித உடலின் தன்மையை நுகரும் போது உயிரில்பட்ட பின் தெய்வ ஆணை அந்த உணர்வுக்கொப்ப இந்த உணர்ச்சிகள் இந்த உடலை இயக்கி தீமைகளை அகற்றிடும் சக்தியாக பெறுகின்றது. அதனால்தான் முருகனுக்கு இருமனைவி என்று காரணம் தெரிவிக்கின்றன அதே சமயத்தில். ஆக நாம் நுகரும் உணர்வுகள் எதுவும் வள்ளி இந்த வலிமைமிக்க உணர்கொண்டு வலிமைமிக்க சக்திகளை, அதாவது தீமையை வென்ற என்னென்ன தீமை வென்று உலகின் தன்மை வரும்போது இதை தீமை வெல்லும் உணர்வு என்று அறிந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகரும் என்றால் அதை நுகர்ந்த பின் தெய்வ ஆணையாக நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய தீமைகளை நீக்கி தீமையை நீக்கிடும் உணர்ச்சிகளை உருவாக்குகின்றது. அதன் உணர்வின் தன்மைதான் நம்மை ஆட்சி புரிகின்றது. அங்கே அந்த பசங்களை அங்கே சத்தம் போட்டாங்கன்னு அந்த பக்கம் போக சொல்லுங்க. அந்த சத்தங்களை போடுவதை அடக்கி வைங்க. சில நிலைகளை உருவாக்க தெரிந்து கொள்வதற்கான வள்ளி தெய்வானை என்று. அதே சமயத்தில் நாம் நுகரும் உணர்வுகள் நம் உயிர் ஒரு அரங்கத்துக்குள் இருப்பதனால் நுகர்ந்த உணர்வு அரங்கநாதன் என்றும், நாம் நுகரும் உணர்வுகள் அந்த நாதங்கள் நம் உடலை செய்ய செயல் செயல்படும்போது அந்த சக்தி தான் நம்மை ஆளுகின்றது. ஆண்டாள் நாம் எதனை நுகர்கின்றோமோ அதை வைத்துதான் ஆளுகின்றது. ஆகவே நாம் ஆளும் நிலைகள் ஆனாலும் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலை அணுக்களாக ஆழ்வார். நாம் எதனை உணர்வின் தன்மை உடலாகின்றதோ ஆண்பாலாகும்போது அந்த உடலின் தன்மை கொண்டு இந்த உடலை ஆளுகின்றது. இந்த உணர்ச்சிகள் ஆண்டால் அதற்கொப்ப அந்த உணர்வின் செயலாக உருவாகின்றது. ஆகவே நாம் மனிதன் நிலைகளை ஒவ்வொன்றும் நாம் தெளிவாக தெரிந்து வாழ்க்கையில் நாம் வரும் இன்னல்களை மாற்றி நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நிலைகள் இருக்கின்றது. இப்ப மனிதன் வாழ்வதற்காக தான் தொழில் செய்கிறோம் என்றால் நயவஞ்சகமாக பிறரை ஏமாற்றி அதன் வழிகொண்டு தான் வாழ வேண்டும் என்ற உணர்வு மக்களில் பெரும்பகுதியான ஆள் உண்டு. அதன் வழி நாம் ஏமாற்று உணர்வுண்டால் இந்த உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது ஏமாற்றப்பட்டவர் வேதனை கொண்டு அந்த வேதனை உணர்வு வெளிப்படுத்தும் போது இருவர் உடலிலும் விதைப்பட்டிருக்கும். ஒரு மனிதனின் உணர்வு நமக்குள் வேதனைப்படுத்தினான் என்ற உணர்வை நாம் பதிவாக்கி என்றால் அந்த விஷ வித்தாக நமக்குள் உருவாகின்றது. எந்த மனிதனும் வேதனைப்படுகின்றதோ நட்பின் தன்மை கொண்டு நாம் ஏமாற்றிய உணர்வு இதைப்போல நம் உடலுக்குள் அது பதிவாக்கி விடுகின்றது. பதிவான உணர்வுகளோ அந்த வேதனை உணர்ச்சிகளை இங்கே வளர்க்கப்பட்டு வளர்க்கப்பட்டு அந்த வேதனைப்பட்ட உணர்வின் தன்மை நமக்குள் சேர்த்து ஏமாற்றும் உணர்வு நமக்குள் வளர்ந்து கொண்ட பின் இதே உணர்வு வளர்ச்சியானால் நாம் இந்த உடலிலே இதன் கணக்கின் பிரகாரம் அதன் வலிமை கொண்டு நம் உடலிலே மாற்றியமைத்த இந்த உணர்வு இந்த உடலை விட்டு சென்ற பின் சிவனாலயத்தின் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. ஆகவே மூஷிக வாகனம் நாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நொடிகளையும் ஏமாற்றும் உணர்வுகளை நாம் சுவாசிக்கும் போது இந்த உணர்ச்சிகளை நம் உடலில் பெருக்கப்பட்டு அதுவே கணங்களுக்கு அதிபதியாகி இதன் உணர்வு வீரியத்தன்மை அடைந்து மனிதனை செயலற்ற நிலையில் ஏமாற்றும் உணர்வுதான் இதன் உணர்வு நமக்குள் பெருகி இதுவே நோயாகி இதன் உணர்வுகள் ஒவ்வொன்றும் நம் உடலில் அணுக்கள் அதை ஏமாற்றும் உணர்வுகள் பெறப்படும் போது இதன் உணர்வின் அணுக்கள் மாற்றப்பட்டு இந்த உடலை விட்டு சென்றால் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு. யாரை ஏமாற்றணுமோ அவர்கள் வேதனை உணர்வு நமக்குள் வளர்க்கப்பட்டு நமக்குள் துரித நோயாகி அவர்கள் அந்த வேதனையால் ஏற்பட்ட அந்த வேதனை அந்த உடலில் வந்த பின் அந்த மனிதனும் வேதனைப்பட்ட உடலுக்குள் வந்து இவனையும் வேதனைப்பட செய்து உன்னால் நான் இதை கெட்டேன், என்னால் நீ கெட்டேன் என்று இருபது உணர்வுகளும் ஒன்றாகி அவன் இறந்த பின் இந்த உடலுக்குள் வந்து இந்த உடலிலே விஷத்தை பாய்ச்சி இவனும் ஏமாற்றிய உணர்கொண்டு இவனும் செயலற்றவனாக மாறினான். ஏமாற்றப்பட்டவனும் இதே நிலையாகின்றது. ஆகவே இதைப்போல இருவரும் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வு இரு உடலுக்குள் வந்து இந்த உணர்வை மாற்றிய பின் ஆக இந்த உடலை விட்டு சென்ற பின் நரி ஒன்றை தந்திரமாக ஏமாற்றி உணவை உட்கொள்ளும். உதாரணமாக நரி என்ன செய்யும்? ஒரு நண்டு வங்குக்குள் என்ன செய்யும்? வாழ விட்டு ஆட்டு வாழ விட்டு ஆட்டிய பின் அது பிடித்து கொள்ளும். அது வெளியே இழுத்து அந்த நண்டை அது உணவாக உட்கொள்ளும். அதே சமயத்தில் ஒரு நரி மற்ற உணர்வுகள் அதை வந்து ஒரு ஆடு வருகிறதென்றால் அதை பிடிப்பதற்கு ஓடி செல்வதில்லை. இதன் உணர்வினை மாற்றிக்கொள்ளும் சக்தி பெற்று அந்த ஆட்டின் மனத்தை தனக்குள் அதிகரித்து ஆடை போன்றவை இந்த உணர்வு மனத்தை வெளிப்படுத்தும். இந்த ஆடை போல வெளிப்படுத்தும் போது ஆடு அந்த மனத்தை நுகர்ந்து வரும்போது லவக்கென்று தந்திரமாக அதை பிடித்து நரியோ புலியோ, அதாவது புலி தனது உணர்வின் வலிமை கொண்டு தாக்கும், நரியோ அதன் உணர்வின் தன்மை மனத்தால் நுகர்ந்து அறிந்து இந்த உணர்வை மாற்றி அது தந்திரமாக இதை பிடித்து எளிதில் அதை அமைத்து கொண்டுவிடும். நரி ஓடி தாக்கி ஒன்றை பிடிப்பதில்லை, ஓநாய் ஓடி தாக்கி பிடிக்கும், நரி தந்திரமாக பிடிக்கும். இதை போலதான் பிறிதோர் மனதை நாம் மயக்கி உணர்வின் தன்மை நாம் அவர்களை துயரப்பட்டு நாம் செய்தால் இந்த உணர்வின் தன்மையை அங்கே சென்றுவிடும். இதே போல நாம் ஒவ்வொரு உணர்வுக்கொப்ப நான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை என்றும் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்கிறது என்றும் சுவாசித்த உணர்வை கணங்களுக்கு அதிபதியாகி எதன் உணர்வு அதிகமாக சுவாசிக்கணுமோ அதன்படி கணங்களுக்கு அதிபதியாகி இந்த உடலே கடுமையான நோயாகி இந்த உடலுக்குள்ளே பிரணவம் மாற்றப்பட்டு அதன்படி அந்த ஓமுக்குள் ஓம் நல்ல அணுக்கள் ஓம் என்ற பிரணமானாலும் நுகர்ந்த உணர்வு பிரணவங்கள் மாற்றப்பட்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிர் கணங்களுக்கு அதிபதியான பின் எதன் உணர்வு அதிகமாக சேர்த்தமோ அந்த உணர்வு அடிப்படைதான் இந்த மனிதன் அல்லாத மிருக நிலைகளையும் விலங்கணங்கள் நிலைகளையும் நம்மை மாற்றி விடுகின்றது என்பதனை தெளிவாக்குவதற்குத்தான் நமது ஞானிகள் துவைதம் என்ற உருவ நிலையாக்கி நுகர்ந்த உணர்வு என்ன செய்கிறது என்றும் நாம் சுவாசித்தோம் உடலில் என்ன செய்யணும் நன்றி நாம் சுவாசித்த உணர்வு உள்ளே செல்லுகின்றது, அது உணர்வு தனக்குள் உருவாகின்றது. எதன் உணர்வு அதிகமாக சேர்க்கின்றமோ அந்த குணத்தின் உருவே நமக்குள் உருமாறுகின்றது என்பதை இங்கே சுவாசித்த உணர்வு வினை என்றும் வினைக்கு நாயகனாக அது இயக்கத் தொடங்குகிறது விநாயகன் என்று சுவாசித்த உணர்வு கணங்களுக்கு அதிபதியாகுவது பரிணாம வளர்ச்சி என்று. ஆகவே பல கோடி சரீர தீமைகள் நீக்கிய உணர்வு விஷத்தையே மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவன். ஆகவே ஆறாவது அறிவு கொண்டவன். இந்த ஆறாவது அறிவு கொண்டவன் நாம் இதை மாற்ற தவறினால் நம் உணர்வின் தன்மை சேர்க்கை அதிகமாகி நம் உடலின் பரிணாம வளர்ச்சியை அடைந்துவிடும். ஆகவே நாம் நுகரும் உணர்வுகள் எதுவானாலும் அதை நம் மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். உடலில் அழுக்கப்பட்டால் குளித்து விடுகின்றோம், கையிலே அழுக்கப்பட்டால் கழுவி விடுகின்றோம், துணியில் அழுக்கப்பட்டால் துவைத்து விடுகின்றோம். இதை போல நம் ஆன்மால்பட்ட அழுக்கை நாம் துடைக்கின்றோமா? நாம் நுகர்ந்த உணர்வு அறிகின்றோம், அறிந்த உணர்வு வலிமை பெறுகின்றது. வலிமைக்கொப்ப இப்படி பாய்ப்பை செய்தானே என்று சாபமிடுகின்றோம். சாப உணர்வுகள் நமக்குள் கவர்கின்றது, அது உணர்வின் தன்மையை நமக்குள் விளைகின்றது. ஆக அவன் கெட வேண்டும், அவன் செய்ததற்கு அவன் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அவன் உடல் விளைந்த நாமிலிருந்து ஓம் நம சிவாய சிவாய நம் நம் உடலுக்குள் அறிவை உருவாகின்றது. இந்த உணர்ச்சியின் தன்மையை மாற்றுகின்றது. மனிதருக்கு மனிதன் தீமைகள் அகற்றும் ஆறாவது அறிவு இருப்பினும் நமது ஆன்மாவை மாற்றும் மாசுபடும் தன்மை வருகின்றது. நாம் நுகர்ந்த உணர்வுகள் எப்படி தும்மல் வருகின்றதோ, நுகர்ந்த உணர்வுகள் மயங்கச் செய்கின்றதோ, நாம் வேதனை இந்த உணர்வு இதை போல இதனை மாற்றி அமைக்கும் திறன் பெற்றவன் தான் மனிதன். அதை மாற்றுதல் வேண்டும். இதை போன்று இன்று நாம் புழுவாக பூச்சியாக இருப்பினும் நமது தாய் தந்தைகள் கொண்டிருப்பார்கள். அதன் வழி அந்த உயிர் அவர் உடலுக்குள் செல்லும். மானை புலி கொன்றால் புலியின் உயிரான்மா மானுக்குள், மானின் உயிரான்மா புலிக்குள் சென்று புலியின் உணர்வை கவர்கின்றது. பின் அது தன் தன் குழந்தை என்ற நிலையில் அது உருவான பின் அதை காக்கின்றது. இது தாய் பாசம். ஆனால் குட்டியாகும்போது அந்த தாய் அதற்கு உகந்த உபகாரங்கள் அது செயல்படுத்துகின்றது. ஆகவே தாய் காக்கின்றது. ஆனால் வளர்ச்சி அடைந்தால் அது விலகி வெளி சென்றுவிடும். என்னால் ஒன்றுபட்ட உணர்வுகளே வருகின்றது. இதே போல மற்ற தாய் வளர்த்த அந்த குட்டியிடம் இன்னொன்று எதிர்நிலை கொண்டு வாதாடும் நிலையும் ஒன்றுபட்ட நிலையில் இழந்திடும் நிலையே வருகின்றது. இதே போல விஷத்தன்மை கொண்ட உணர்வுகள் சிந்திக்கும் மற்ற நிலைகள் வரப்படும்போது தன் இனத்தையே அது விழுங்கி வாழும் தன்மை பெறுகின்றது. ஆக பாம்பினங்கள் ஆயிரக்கணக்கான முட்டைகள் இடுகின்றது. முட்டை விட்டு குட்டிகள் வெளிவிடும்போது இதனை நுகர்ந்து உணவாக உட்கொள்கின்றது. அன்பை காட்டுவதில்லை, உணவுக்காக அது உணவை உட்கொண்டு விடுகின்றது. ஆக தன் இனத்தை விழுங்கி வாழும் தன்மை பெற்றதுதான் பாம்பினங்கள். ஆக அதனிடமிருந்து கண்ணிலிருந்து தப்பு நிலை வரும்போதுதான் தப்பி வாழுகின்றது. ஆக இட்ட முட்டைகள் அனைத்தும் அது இனங்களாக பெருகிவிட்டால் மனிதன் வாழ முடியாது. ஆகவே இயற்கையின் உண்மை உணர்வுகளை தன் இனத்தையே விழுங்கி வாழும் தன்மைகள் அது பெறுகின்றது. ஆகவே இதை போன்றுதான் மனிதன் தனது நிலமானாலும் கூட மற்றவர்களை கொன்று அவர்கள் உணர்வின் தன்மையை ஆக நல்ல உணர்வை கொள்ளச் செய்து அந்த உணர்வின் தன்மை கொல்லும் உணர்வுகளே வருகின்றது. அதே உணர்வுகள் நம்மை வேதனை என்ற உணர்வு கொண்டு நம்மை மனிதன் உருவை மாற்றிக்கொள்ளும் நிலையிலே வருகின்றது. ஆகவே இருப்பினும் தான் எத்தனையோ இன்னல்கள் கடந்து தன்னை காத்துக்கொள்ள தாய் தந்தையர்கள் அதை அடித்திருந்தால் அந்த உணர்வு மனிதன் உடலுக்குள் வருகின்றது. அவர் வளர்த்த உணர்வின் தன்மையை அது பெருக்குகின்றது. பின் அந்த தாய் வளர்த்த உணர்வின் தன்மையை நுகர்கின்றது. இந்த பாம்பு அடித்தார் என்றால் அதன் ஈர்ப்புக்குள் தாய் அதை அடித்தவர் யாரோ அவர் உடலுக்குள் புகுகின்றது. புகுந்த உயிரோ அந்த உடலின் உணர்வை நுகர்கின்றது. அது நுகர்ந்து அது உணர்வின் தன்மை மனிதனாக பெறும் கருத்தன்மை முட்டை அடைகின்றது. ஆக அதனுடைய சந்தர்ப்பம் வரும்போது கருத்தன்மை அது உருவான பின் தாய் தந்தைகள் இருமணம் ஒன்றானால் அந்த உணர்வின் தன்மை கருவாகி அதன் உருவை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. இவ்வாறு உருவாக்கும் தன்மை பெற்றால் மனித உணர்வை எடுத்து இதே உயிர் பாம்பின் உயிர் மனிதனுக்குள் வந்து மனிதன் உணர்வை நுகர்ந்தது இந்த உயிரே தான். அது கடவுளாகின்றது, ஈசனாகின்றது, விஷ்ணுவாகின்றது. நுகர்ந்த உணர்வு பிரம்மமாகின்றது. பிரம்மத்துக்கு உணர்வுக்கொப்ப அது உடலாகின்றது. இதே போல தாய் நம்மை அவர்கள் வளர்த்து கொண்ட உணர்வு கொண்டு நம்மனை மனிதனாக உருவாக்கினாலும் நாம் இப்போது என்ன செய்கின்றோம்? நாம் பிறந்த பின் இன்று புலிக்குட்டியோ அது மற்றதை கொண்டு குவிக்கும் நிலை வந்த பின் தான் கொண்ட உயிரான்மா புலியின் உடலுக்குள் சென்ற பின் அதன் உணர்வின் கவர்ந்து குட்டியாக மாறும்போது அதை நேசிக்கின்றது, அதை பண்புடன் அது பரிமாறிக்கின்றது. குட்டி வரும் அது கடித்தாலும் அது தாங்கிக் கொள்கின்றது, அதற்கு வழிகாட்டுகின்றது. இது தாய் பாசம். இதே போலதான் தன்னை காத்துக்கொள்ள பாம்பையோ தேளியோ எறும்பையோ மற்றவர்களை கொசித்து அதை கொன்றுவிட்டால் அந்த உயிர் தாயின் உடலுக்குள் செல்லுகின்றது, தந்தையின் உடலுக்குள் செல்லுகின்றது. இருவுணர்வும் கலந்த உணர்வுகள் நம் உயிர் எவ்வாறு ஆண் பெண் என்ற நிலையில் கார்த்திகை நட்சத்திரம் என்றால் ரேவதி நட்சத்திரத்தின் இணைத்திருந்தால் இந்த உயிரின் இயக்கம் நுகரும் உணர்வுகளை கருவாக உருவாக்கும் தன்மை உண்டு. ஆகவே கார்த்திகை நட்சத்திரம் அது கம்மியாக இருந்தும் ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வுகள் அதிகமாகி இந்த உயிரென ஆயிருந்தால் ஆக ஆண்பாலாக உருவாக்கின்றது. ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வு அதிகரித்து கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வுகள் குறைவாக இருப்பின் ஆக பெண்பாலாக உருவாக்கின்றது. ஆகவே இதன் உணர்வு தன் கருக்களை தான் நுகரும் உணர்வுகளை வளர்க்கும் தன்மையும் அதை தன் இனமாக பெருக்கும் தன்மையும் அதை உணவூட்டும் தன்மையும் அதற்குண்டான காக்கும் உணர்வு தாய்பால் உண்டு என்பதனை இதை போல வளர்ந்த நாம் இதை போல நாம் நஞ்சினை அதாவது விஷம் கொண்ட அந்த பாம்பினை கொன்றால் அதன் உயிர் நம் உடலுக்குள் வந்துவிடும், அதை கொன்றால். ஆனால் அது நம்மை தீண்டினால் விஷத்தின் தன்மையை பாய்த்தால் இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் வருகின்றது. அதே சமயத்தில் பெண்ணை மனைவியை பாம்பு தீண்டினாலும் கணவன் நோரப்படும் போது இப்படி ஆகிவிட்டதே, இந்த உணர்வை நுகர்ந்த உடல் செவிக்குள் கொண்டுவரப்போது இந்த உணர்வின் தன்மையை விஷத்தை உருவாக்கும் உணர்வின் கருத்தன்மை அடைகின்றது. அதற்குள் இந்த உடலை விட்டு சென்றால் இதே உயிர் பாம்பினமாக மாற்றிவிடும். அதே சமயத்தில் கணவனை பாம்பு தீண்டிவிட்டால் மனைவி கேட்ட மாத்திரத்தில் இந்த உணர்வின் தன்மை இழந்து இப்படி ஆகிவிட்டது என்றால் இரு உணர்வு கலந்த பின் இந்த உணர்வின் தன்மை கருவாக்கி இந்த உடலை விட்டு சென்ற பின் பாம்பினமாக பிறக்கும் தன்மை வருகின்றது. இது எல்லாம் ஆண் பெண் என்ற நிலையில்தான் இந்த இயற்கை நீதிகள் வாழ்கின்றது, வளர்கின்றது. இருப்பினும் இத்தகைய நிலை பெற்று நாம் கருவுற்று இந்த குழந்தைகள் பிறந்த பின் தனது குழந்தை என்று தெய்வமாக காத்து அந்த குழந்தை கருவான பின் இந்த தாய்மார்கள் எத்தனை அவசியப்படுகின்றன என்ற நிலை எல்லோருக்கும் தெரியும். ஆக அதே பலம் தாயினும் கர்ப்பமாகும்போது ஆசையும் தன் குழந்தை என்ற ஆசை நிலையில் வளர்க்கின்றது. அந்த ஆசை என்ற நிலை வளர்க்கப் போகும்போது மகிழ்ச்சி என்ற உணர்வை ஊட்டுகின்றது. இருப்பினும் அது கருவால் வளரப்படும் போது பிறருடைய துயர்களை கேட்டறிந்தால், வேதனைப்படுவதை கேட்டறிந்தால், அதாவது அதே மாதிரி தற்கொலை செய்வரை கேட்டறிந்தால், ஒரு கேன்சர் உள்ளவரை கேட்டறிந்தால், அதே மாதிரி ஒரு ஆஸ்மா நோயை கேட்டறிந்தால், ஒரு சக்கரை சத்தை கேட்டறிந்தால், ஒன்றிலிருந்து தொண்ணூறு நாளுக்குள் அதை தாய் நுகர்ந்த உணர்வு கருவிலை நாம் பாம்பினமாக இருந்து தப்பி மணி இவர்கள் அடித்த பின்னர் உடலுக்குள் வந்து இந்த உணர்வின் தன்மை கருவாகி நம்முடைய உயிரான்மா கரு அந்த சந்தர்ப்பத்தில் கருவுக்கு வரும்போது அது வளர்ச்சி வரும் தொண்ணூறு நாளுக்குள் தாய் சந்தர்ப்பத்தால் கேன்சர், பிபி போன்ற பலவிதமான நோயின் உணர்வுகளை, இரத்த கொதிப்பு போன்ற நோய்களை நுகர்ந்தால், காக்கா வலிப்பு போன்ற நோய்களை பிறர் படும் அவஸ்தையை கேட்டறிந்தால் நுகர்ந்த உணர்வு கருவிலே பட்டு அதன் உணர்வும் இரத்த கொதிப்பும் அதிகமாகும் போது முதல் நிலை பெற்ற காக்கா வலிப்பு என்ற நிலை வந்தால் வலிப்பின் தன்மை அடைகின்றது. இரத்த கொதிப்பு என்ற நிலை அடைந்தால் அதனுடைய சந்தர்ப்பம் அந்த குழந்தைக்கு அது இரத்த கொதிப்பு வருகின்றது. ஆஸ்மா என்று இருந்தால் இவன் பிறந்த பின் அது ஆஸ்மாவில் தொல்லை அவசியப்படுகின்றது. இதை போல எத்தனையோ அவசியங்கள் படுகின்றது. ஆனால் தாய் நுகரும் உணர்வுகள் நாம் பாம்பை அடித்து பாம்பின் நிலையில் தப்பி தாய் கருவுக்குள் வந்தாலும் தாயின் கருவிலை வளர்ப்பும்போது இந்த சந்தர்ப்பம் நாம் நல்லவைகளை தொண்ணூறு நாளுக்குள் நல்லவை நுகர்ந்திருந்தால், ஞானியின் உணர்வை நுகர்ந்தால் அதன் உணர்வுகள் கருவிலை வளரப்போது ஞான குழந்தைகளாகவும் தன்னை காக்கும் நிலையும் குடும்பத்தை வளர்க்கும் தன்மை பெறுகின்றது. ஆனால் தாய் கருவிலை வளரப்போகும்போது தான் குழந்தை என்ற நிலை வந்த பின் அதே உணர்வுகள் வேதனை, அதாவது என் குழந்தைக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று வேதனையுடன் அது வேதனைப்பட்டு எதை கருவிலை வளர்ந்ததோ அதை வளர்க்கும் அந்த உணர்வுகள் அதிகமாகி குழந்தை வேதனைப்படும் போது அதை நுகர்ந்து தாயும் வேதனைப்படுகின்றது. வேதனை உணர்வு தாய் உடலிலே வளரப்படும் போது அது கைகால் குடைச்சல் என்று சிந்திக்கும் தன்னை இழந்து குழந்தையால் அது உணர்வுகள் மிகவும் மனம் வாடி வேதனை கொண்டு துயர்படுகின்றது. இருந்தாலும் குடும்பத்தை காக்க தன் வேதனையை பொறுத்து கொண்டு தன் குழந்தை அது இரத்த கொதிப்பால் வாடினால் தன் குழந்தை எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று பாதுகாக்கின்றோம். அதே சமயத்தில் நாம் நல்ல குழந்தைகளாக அதை வளர்த்து அது எதிர்காலம் நல்ல நிலை இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தை தெய்வமாக காத்து நல்ல உணர்வுகள் சேர்த்தாலும் இன்றைய நிலைகளில் குழந்தைகளின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாகரீக உலகில் நாம் வாழ்ந்து வந்தோம்னா தாய் தந்தை சிறிது நேரத்தில் அன்பு கலந்த ஒருவனை சந்தித்து விட்டால் அவன் மேல் பற்று வைத்துவிட்டு தாயின் நிலைகள் துயரப்பட்ட நிலைகளை மறந்துவிட்டு துயர்படும் நிலைகளே வருகின்றது. ஆகத்தான் எத்தனை நிலை கொண்டு துயரத்திலிருந்து மீட்ட பாம்பை அடித்தது, அந்த உயிர் தாய் உடலுக்குள் சென்றது, அந்த உணர்வின் தன்னை கவர்ந்தது. கவர்ந்து கொண்ட பின் நல்ல தாயின் உணர்வை எடுத்து நுகர்ந்தது. குழந்தை என்றனே இந்த தீமை என்ற வாத நோயோ மற்ற நோய்களோ வராத நிலையில் தடுத்தது. ஆனால் குழந்தை நிலையில் வளர்ந்தது. ஆனால் குழந்தை பருவத்தில் கருவில் இருக்கும்போது இதை போல ஒருவருக்கொருவர் மாறுபட்ட உணர்கொண்டு ஒருவருக்கொருவர் நேசித்தார் என்ற உணர்வை அந்த தாய் நுகர்ந்தார். அதன் உணர்வின் கருவிலை உருவாக்கப்பட்டு தாய் வளர்த்தாலும் அது உணர்வுபடி இந்த குழந்தைகள் தாய் தந்தை சொல்லை கேட்காது. தான் தான் எதை நேசித்ததோ அதன் வழி செல்லப்படும்போது இந்த தாய் அந்த வேதனையும் கொதிப்படைகின்றது. ஆனால் பிறந்த குழந்தையை சீராட்டி தாளாட்டி தன் குழந்தைகள் வளர வேண்டும் என்று ஆணானாலும் பெண் ஆனாலும் இதே போல தனக்கு மாறான நிலைகள் கொண்டு நேசித்து திருமணங்கள் ஆகப்படும் போது அந்த தாய் தந்தைகள் படும் வேதனையோ இன்ன இன்ன அளவும் இல்லை. பாம்பாக இருந்தும் தப்பிக்க எண்ணியது கருவில் இருக்கும் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் கருவிலே வளரப்படும் போது பாம்பு விஷத்தை காட்டிலும் குழந்தைகள் தவறு செய்தால் அந்த தாய் தந்தைகள் படும் வேதனையோ அது ஒவ்வொரு நாளும் கண்ணீரும் கவலையும் சிந்திக்கும் தன்மை இழக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்த உணர்வுகள் அந்த தாய் எத்தனை அவசியப்படுகிறது என்று சற்று சிந்தித்துப் பார். ஆக தாயின் பார் நாம் எடுத்துக்கொள்ளும் ஆசை அதனை கொஞ்சம் சிறிதானால் இதை போல எத்தனை வேதனை ஏற்படுகின்றது, துயர்படுகின்றது. நாம் நரகத்திற்கே அழைத்துச் செல்லும் நிலைதான் நாம் வருகின்றது. ஏனென்றால் பாம்பாக இருக்கும்போது அதை தீண்டிருந்தான் அந்த தாய் அன்றே மடிந்திருக்கும். பாம்பை கொன்று தன்னை காத்த நிலை கொண்டான். அந்த உயிரின் தன்மை இந்த உடலுக்குள் வந்த பின் விஷத்தின் தன்மை சிந்தனையற்ற நிலையை கொண்டு வளர்ந்து இதன் உணர்வின் தன்மை கொண்டு அதே உணர்ச்சிகளை ஊற்றி தாய்க்கு வேதனையை தான் கொடுக்கின்றது. ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து இன்றைக்கு தாய் தந்தை என்ற நிலையில் தன் குழந்தைகள் பிறந்த பின் எத்தனை அவசைப்படுகின்றது. தாய் தந்தை உதைக்கும் மக்கள் தான் அதிகமாக இருக்கின்றனர் தவிர தாய் தந்தை இன்றைக்கு வேதனைப்படுத்தும் நிலைதான். தாய் கருவில் இருக்கப்படும் போது எத்தனை வேதனைப்பட்டது, அந்த குழந்தை காத்து வளர்த்தது என்ற நிலைகள் சற்றும் நாம் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சிந்திப்பதில்லை. தனது கௌரவத்தை காக்கிறார். தாயை நேசிக்கின்றோம், ஆனால் ஏசுகின்றோம். ஆக தாயை வெறுக்கின்றோம். நல்ல புத்திகளை சொன்னால் அது வெறுத்து பேசும் உணர்வு வருகின்றது. ஒவ்வொரு நொடிக்கும் தன் பையன் உயர்ந்த நிலை வர வேண்டும், தன் குழந்தை அனைவருக்கும் மதிப்புள்ளதாக வர வேண்டும் என்று தாயின் என்ன ஆசைகளுக்கு மாறாக நமது செயலை பார்த்தால் தாய் வேதனை. அதான் என் சொல்லும் செயலும் புனிதம் பெற வேண்டும் என்று நமது செயலை காக்கும்போது நமது தாய் அதனுடன் கொண்டு அந்த செயலை பார்க்கும் போதே சந்தோஷமாக இருக்கும். நமது சொல் பிறரை மகிழச் செய்யும் போது நமது தாய் பார்த்த பின் என் குழந்தை ஞானி என்றும் உணர்வினை அதை அறிகின்றது. அதனால் நாம் சேர்த்தால் அந்த தாய்க்கு எத்தனை உண்டு. ஆண்களை பற்றி எப்படி வேண்டுமென்றால் இருந்தலாம், ஆனால் தாய் எப்போதும் தான் பிறந்த குழந்தையுடன் அரவணைத்தே செல்லும். ஆக தாயின் நிலையில் குழந்தையின் உணர்வுகள் சிறிதளவு வாடினால் தாய்க்கு வேதனை வருகின்றது. ஆக தாயின் நிலைகளை நாம் பேணி காக்கும் நாம் தாய்க்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டியது. ஆக ஆதியிலே விஷத்தின் தன்மை கொண்டுதான் சக்தியானது. அது அதிகரித்து நிறும்போதுதான் வெப்பமாகின்றது. வெப்பத்தின் தன்மை நகரும் போதுதான் காந்தமாய்.
இதே விஷம் இயக்கும் சக்தியாகும், வெப்பம் உருவாகும் சக்தியாகும், காந்தம் அரவணைக்கும் சக்தியாகும். இப்படி ஆதி லட்சுமி காந்தம் என்றும், ஆதி பராசக்தி என்றும், வெப்பம் என்றும், ஆதிசக்தி விஷம் என்றும் மூன்று பெண்பால் என்ற சக்தி ஒன்றுதான். மூன்று ஒன்றென இணைக்கப்படும் போதுதான் உணர்வின் தன்மை ஒன்றை கவரும் சக்தி வருகின்றது. கவர்ந்த உணர்வுகள் இணைந்து கொண்ட பின் எந்த உணர்வின் சத்தை இணைந்ததோ இது பிரபலமாகின்றது. அந்த உணர்வுக்கு சத்துக்கொப்ப இந்த நெருப்பில் அந்த வெப்பத்தில் மோதும்போது இரண்டரை கலந்து அதன் உணர்வின் தன்மை இந்த விஷம் அதன் மனத்தை வெளிப்படுத்தும் உணர்வாக இயக்குகின்றது. ஆகவே இப்படி ஆதியில் உருவான இந்த உணர்வுதான் இன்று வரையிலும் எதனை கவர்ந்ததோ எதனை இணைந்ததோ இதை போல மாற்றமாகி இதெல்லாம் கிரேதா யுகம். ஒன்றை ஒன்று கவர்ந்த உணர்வுகள் ஒன்றின் தன்மை வரப்படும் போது கோள்களும் நட்சத்திரங்களும் மற்ற எத்தனையோ வகை கோள்கள் அதனதன் கவர்ந்து கொண்ட உணர்வு கொப்பதான் கோள்கள் வளர்கின்றது. இதுதான் கிரேதா யுகம் என்று. அதன் உணர்வுகள் ஒன்றுடன் ஒன்று கவர்ந்து வந்த நிலைகள் கொண்டு சூரியனால் கவரப்பட்டு கிரேதா யுகம் மரம் செடி கொடிகள் வளர்கின்றது. மரம் செடி கொடிகள் உருவான இந்த உணர்வுகளை உயிரணு தோன்றப்படும் போது உயிரணு கவர்ந்தான் கிரேதா. நுகர்ந்த உணர்வு உணர்வு உணர்ச்சிக்கொப்ப உடலாவதும் எண்ணங்களாவதும் செயலாவதும் சிந்தித்து செயல்படும் தன்மையும் இங்கே வருகின்றது. தீமை என்றால் அதிலிருந்து மீள வேண்டும் என்ற உணர்வுகள் ஒவ்வொரு உயிரணுக்களுக்கு உண்டு. ஆகவே எதன் வலிமையை மிக்க அதாவது ஒவ்வொரு உயிரின் தன்மையும் தன் வலிமையான உணர்வு என்பது அதை நுகர்ந்து அதற்கு உணர்வுக்கொப்ப மாறுகின்றது. இதே போல நாம் பல கோடி சரீரங்களில் உணர்ந்து வந்த பின் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் வலுவான எண்ணங்கள் கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்த வள்ளி நம் உடலுக்குள் சென்ற பின் தெய்வ ஆணை அதன் வழிப்படி ஆணையிட்டு அதன் வழி நாம் எண்ணமும் செயலும் உருவாக்கும். இதே போல மனிதன் வாழ்க்கையில் சிறிதளவு குழந்தைகளை உருவாக்கிய பின் தான் மோகம் கொண்டு காம உணர்வுகளை தூண்டும். இன்று சாதாரணமாக சினிமாக்களிலும் கதைகளிலும் அவன் வியாபாரத்துக்காக மனிதனின் சிந்தனை இழக்கச் செய்யும் காவிய படைப்புகளை எடுத்து மோகத்தை ஊட்டி அதன் வழி காசு தேடும் உணர்வுகளும், இதை போல கருமை என்ற உணர்வுகள் ஊட்டி அதன் வழி தான் காக்க வேண்டும் என்று கருத்தன்மை ஊட்டும் சாமியார்கள் நிறைய பேர் உண்டு. ஆக இந்த உணர்வின் தன்மை விஷயங்களை ஊட்டி மயக்க நிலை கொண்டு இவனுக்கு காசு தேவை, மக்கள் எப்படி இருந்தால் என்ன, தெய்வத்தின் உணர்வின் தன்மை பெறப்பட்டு அதன் உணர்வின் தன்மை உனக்கு வேண்டும் என்ற நிலையில் இப்படி தெய்வத்தின் பெயரால் சொல்லி சில சாதுக்கள் என்ற போர்வையில் மக்களை தெய்வத்தின் ஆணையிட்டோம் என்ற உணர்வினை கவர்ந்து மக்களை ஏமாற்றி வாழ்வோர் எத்தனையோ பேர். இதை போன்ற நிலைகளில் நீங்கள் சிக்காது உங்கள் உயிரான ஈசனிடம் ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் இதை அறிந்து கொண்டோம் தீமை என்று. ஆனால் ஒருவன் ஜோதிடம் சொல்லுகின்றான், ஜாதகத்தை சொல்லுகின்றான். ஆக நாம் ஆசைக்கொப்ப அந்த உணர்வின் தன்மை மாற்றுகின்றான். ஆக துயரத்தின் தன்மை முன்னாடி மொழிகின்றான். துயரமென்ற நிலை வரும்போதுதான் அவனிடம் சொல்லுகின்றோம். துயரத்தை கேட்டறிந்த பின் பின் அதன் உணர்வுக்கொப்ப நாம் நமது காசை நம்மிடம் வரவழைப்பதற்கு அதற்கு காரணங்களை வைத்து அதன் உணர்வு காசை கவர்ந்து அவன் வாழுகின்றான். அதற்கேற்ப உணர்வு துயரத்திற்கு யாகங்கள் செய்வதும் பாவங்கள் செய்வதும் என்ற உணர்வைத்தான் நமக்குள் மாற்றியமைத்து நமது சிந்தனை இழந்துதான் நாம் வாழுகின்றோம். ஆறாவது அறிவு கொண்டு தீமைகளை நீக்கும் நமது உடல் நஞ்சினை மலமாக்கி ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நஞ்சினை மாற்றி தெரிந்து கொண்ட உயர்ந்த சக்தி இழந்த மான் சந்தர்ப்பத்தால் புலியை நுகர்கின்றது. அதனுடைய வலிமை அது நுகர்கின்றது. நுகர்ந்த உணர்வோ மானின் உடலுக்குள் சென்ற பின் இதன் உடலை விட்டு சென்ற பின் மான் புலியின் ஈர்ப்புகள் சென்று வளர்கின்றது. மனிதனான பின் துருவ நட்சத்திரமான பின் உணர்வின் தன்மை எல்லாவற்றையும் கடந்து உணர்வின் ஒளியானது. இந்த நாம் தீமையை நீக்கிட்டும் ஆறாவது அறிவு கொண்டு இவ்வாறு அவன் தெரிந்த உணர்வு கொண்டும் ஆனால் துருவ நட்சத்திரமானால் அதிலிருந்து வரக்கூடிய உளுமையை அறிந்து கொண்ட வலிமையின் துணை கொண்டு ஆறாவது அறிவு கொண்டு காலை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்வோம் என்றால் அந்த நுகர்ந்த உணர்வு வலிமை மிக்கதாக மாறி அதன் உணர்வு தெய்வ ஆணையாகி தீமைகளை வெளியேற்றும் உணர்வும் வலிமையாகி நமக்குள் தீமை புகாத உணர்வின் வலிமை பெறச் செய்யும். இவ்வாறு வலிமை பெற்ற உணர்வு எதன் வலிமை பெற்றமோ நாம் இந்த உடலை விட்டு கடந்த பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் ஆறாவது அறிவை ஏழாவது நிலையாக இனி பிறவியில்லா நிலையும் உடல்கள் மாற்றமில்லாது இந்த உடலுக்குள்ளே உடலின் உணர்வின் ஒளியின் உணர்வாக நாம் மாறிடும் நிலை வருகின்றது. அதை நாம் பெறச் செய்வதால் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் எப்போது துயர் என்ற நிலையில் சந்தர்ப்பத்தால் நுகர்கின்றோமோ இப்போது ஒரு சாதாரண தனது ஆசையும் வாலிப பருவத்தின் உணர்வு ஆணை கண்ட பின் அந்த உணர்வின் தோற்றமானால் அதன் உணர்வுக்கு நாம் அடிமையாகிவிட்டால் அதன் உணர்வு வளர்ச்சியாகி நம்மை வளர்த்த தாய் தந்தைக்கு நாம் இழுக்கு தேடும் நிலையே தான் வருகின்றது. தாயும் வேதனைப்படுகின்றனை உணர்வதில்லை. ஆக நமது இச்சையின் தன்மை வளர்ப்பும்போது ஆக உலகில் இதனை மாற்றங்கள் ஏற்படும் போது இதற்குள் விளைகள் எத்தனைவாகின்றன. இன்று தாய் தந்தை மறுத்து வெளியே சென்ற உணர்வுகள் அனைத்தும் பிறர் துயர்படும் உணர்வுகளை தான் இருக்கின்றதை தாயும் துயரத்தில் ஆழ்த்துகின்றோம். ஆக தந்தையும் துயரத்தில் ஆழ்கின்றோம். தேடி செல்வங்கள் இருப்பினும் அதை கொண்டு தன்னை காற்று நிலையில்லாதபடி வேதனை என்ற உணர்வு உருவாக்கி தன் தந்தையை தன் குழந்தைகளை ஆக குழந்தைகள் விஷத்தின் தன்மை ஊட்டப்பட்டு நீ பாம்பாய் இருந்தால் உன்னிடம் வந்தாய் என்னை வளர்த்தாய், நீ பாம்பாய் போய் என்று வேதனை உணர்வை ஊட்டி அந்த பாம்பினத்தை சேர்க்கும் தன்மைதான் இன்று குழந்தைகளுக்கு உள்ளது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதை சற்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.